வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. ஆஹா, ஜூம் போட்டான்டா, யூடியூப் ஜூம் போட்டான், யூடியூப் ஜூம் போட்டான். சரி, இந்த ப்ரமோல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுலயும் வந்து நம்ம ஏற்கனவே ரோஸ்ட் வந்து யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். It's none other than நம்ம அமித்துக்கும், அதுக்கடுத்து நம்ம ரம்யாவுக்கு, சாண்ட்ராவுக்கு, வினோத்துக்கு, எல்லாத்துக்குமே எடுத்து இவங்க இதை அட்ரஸ் பண்றதுக்கு அட்ரஸ் பண்ணிட்டாங்க. நம்ம திவ்யாவுடைய பேஜ் வந்து அட்ரஸ் பண்றது. பட் ஒரே ஒரு விஷயம், இதெல்லாம் ஓகே, அவங்க கேட்டது, அவங்க வார்த்தை விட்டது எல்லாம் ஓகே, அட்ரஸ் பண்ணிட்டீங்க. பட் திவ்யா பேசுறதையும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏதாவது பண்ணலாம். எனக்கு அதை மட்டும் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். ஏம்மா வாயில கொஞ்ச நேரம் பூட்டை போட்டு உட்காருமா, முடியல, வாயில கொஞ்ச நேரம் கொஞ்சம் அடக்கி பேசுமா, நீ பேசாத, நீ அட்ரஸ் பண்ணுன்னு சொல்லி அட்ரஸ் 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 பாயிண்ட் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் பேசாம கொஞ்சம் ப்ளீஸ் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்கம்மா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பா சொல்லிக்கலாம். ஸோ இது எப்படி நீங்க பாக்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. எனக்கும் வந்து அப்படிதான் தோணுது. கரெக்டு தானே? ஆமா தானே? ஆமாதான், பின்ன என்ன? ஆ ஸோ திவ்யா அவர்கள் செய்த விஷயங்கள், அவங்க வந்து எவ்வளவு தூரம் ட்ரிகர் பண்ணாங்க கமருதீனை அப்படின்றது ஏன் வரல இந்த கேம்ல? அவங்களா போய் எதுவுமே வந்து சண்டை போடல. போய் கமருதீனா போய் திவ்யா கிட்ட உள்ள போய் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சண்டை போடல. பட் இதுக்கு எதுக்கு ரோஸ்ட், இதுக்கு எதுக்கு அமித்துக்கு ரோஸ்ட், எனக்கு புரியலையே. ரம்யாக்கு எதுக்கு ரோஸ்ட்? ஜெயிலுக்குள்ள இருக்காயா அவ? சாண்ட்ராக்கு எதுக்கு ரோஸ்ட்? அவ திவ்யா கிட்ட பேசவே மாட்டாயா? வினோத்துக்கு ரோஸ்ட் போடுறீங்களா? ரைட், ஓகேனா அவன் ஃப்ரெண்டு சப்போர்ட் பண்றான்னு சொல்லி ரோஸ்ட் போடலாம். அதுக்கும் தேவையில்லை எனக்கு தெரிஞ்சு. ஆ புரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது, என்ன பண்றது இவங்களை வச்சுக்கிட்டு. ரம்யா எதுக்கு ஓ கிளம்புறா வெளியே போறப்ப ஒரு குத்து விட்டுருவோம் சொல்லி குத்து விட்டாங்களா? அப்ப அவ்வளவுதான். பாரு கமருதீன்னு, பாரு கமருதீன்னு அவ்வளவுதான். அவ்வளவுதானா? என்னையா சொல்ற? பாரு கமருதீன் எதுவும் இல்லையா? கடல்லே இல்லையா? எப்படி கடல்லே இல்லையா? அப்ப இன்னைக்கு எபிசோட்ல ஒண்ணும் இல்லை, கிழிச்சு போட்டு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நம்ம இன்னைக்கு மெயினா அந்த திவ்யா இஷ்யூ அட்ரஸ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சரி, வீக்லி டாஸ்க் ஒன்று ஆடினாங்களே, அது எப்ப? அது நாளைக்கு சண்டே. அப்ப நாளைக்கு கண்டென்ட் இல்ல, இல்ல கண்டென்ட் இல்ல. அப்ப இன்னைக்கு குத்து விளக்கா போட்டுருவோமா தருணே? ஒரு குத்து விளக்கு ரெடி பண்ணிடுறியா ராசா?
முடிஞ்சு. சீசனை முடிச்சு விட்டாங்க, சீசனை முடிச்சு விட்டாங்க. ம் ஏற்கனவே பிடிவாயோடைய சப்போர்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா முடிஞ்சு. திவ்யாவுக்கு எத்தனை பேர் திறந்தாலும் திவ்யா திவ்யா அவங்க ஹெவி பிஆர் செட்டப்புங்க. பார்வதில என்ன பிஆர் வச்சிருக்கா? பார்வதி பிஆரோட தான் திவ்யா பிஆர் வந்து ரொம்ப ஜாஸ்தி. இந்த சீசனுக்கு எல்லாருமே பிஆர் வச்சு தான் போயிருக்காங்க, தெரியும்ல. திவ்யா தான் ரொம்ப ஏ ஒன்னா. எப்பா இன்னும் சாண்ட்ரா எவிக்ட் ஆகலைங்க, ஷூட்டிங் இப்போ தான் போயிட்டு இருக்கு, இனிமேல் தான் தெரியும் என்னன்ட்டு. சரியா, நான் அப்டேட் பண்றேன். ஏழரை மணிக்கு தெரியும், செவன் தேர்ட்டிக்கு. அது வரைக்கும் வர நியூஸ் நம்ம நம்பவே வேண்டாம், சரிங்களா? இது கொஞ்சம் தள்ளி வச்சு பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஓகே தானே? ஓகே, நான் மக்களுடைய பிஆர்ரா சந்தியா, நான் மக்களுடைய பிஆர்மா, நான் மக்களுடைய பிஆர், என்னைக்குமே மக்களுக்காக குரல் கொடுக்கிறவன் நான் தான். அதை தெரிந்து கொள்ளுங்கள். எஃப்ஜே மார்க்கிங் பண்றது எல்லாம் விஜேஎஸ் கண்ணுக்கு தெரியாது. நோ, எஃப்ஜே எல்லாம் லீவ் விட்டார். எப்படி எஃப்ஜே எல்லாம் வந்து லீவ் விட்டார், அவ்வளவுதான். அப்ப இவனுக்கு பார்வதி கம்முக்கு நோ, முடிஞ்சு போச்சு, லீவ். அப்ப நாலாவது ப்ரோமோ ஒன்று இருக்கா? கண்டிப்பா இருக்கு. மூணு மணிக்கே வந்துருச்சு, இல்ல நாலு மணிக்கே வந்துருச்சு. அஞ்சு மணி வரைக்கும் பார்ப்போம். அஞ்சு மணி வரைக்கும் ப்ரோமோ இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம டிஸ்கஷனை போடுவோம். ஓகேவா? இவங்க கொட்ட வார்த்தைகள் தப்பு தாங்க, நான் அதுக்கு வக்காலத்து வாங்கல. கம்ருதீனும் கானா வினோத்து எல்லாம் கலாய்ச்சி விட்டு பயங்கரமா பண்ணிட்டாங்க, அது தவறு தான். ஆனா பீடி வாய் நிறுத்தாம இப்படி வச்சுக்கிட்டு இது இல்லை அட்வைஸ் பண்ண மாட்டீங்க, இது இருக்கீங்க, எதுக்கு எடுத்தாலும் வந்து வந்துட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இது தப்பு தானே. சரி, ப்ரொமோ த்ரீ ஃபயரா இருக்கும். நீங்க என்ன ஃபயரை காணோம்? ப்ரொமோ த்ரீ இல்ல, ப்ரொமோ ஃபோர்ல ரோஸ்ட். யாருக்கு? பார்வதி கமருதீன் இருக்கா? சரி, ப்ரொமோ ஃபோர்ல இல்லனா ப்ரொமோ ஃபைவ், ப்ரொமோ ஃபைவ். என் தலைவனை கலக்கிட்டாங்களேடா. ரோஸ்ட் பண்ணிட்டாங்க, நான் என்ன பண்ணேன்? ஐயோ, நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன போய் ரோஸ்ட் பண்ணீங்களே.
என் செல்ல குட்டியை ரோஸ்ட் பண்ணிட்டீங்களா? ஐயோ ரோஸ்ட் பண்ணிட்டீங்களா? என் தலைவனை ரோஸ்ட் பண்ணிட்டீங்களே. யார் யாருக்கு ரோஸ்ட் பாத்தீங்கன்னா, அமித்துக்கு போறவளை போட்டு இன்னைக்கு ஒரு அடி அடிச்சு போன்னு சொல்லிட்டு நம்ம ரம்யாக்கு, ரம்யாக்கு மட்டும் இல்ல சாண்ட்ராக்கு, சாண்ட்ராக்கு மட்டும் இல்ல வினோத்துக்கு, எல்லாத்துக்கும் ரோஸ்ட். பார்வதியும் கமருதியும் பிரிச்சு வச்சிருக்காங்க ஓரமா உட்காருமா அப்படின்ட்டு. முடிஞ்சு போச்சு. ரம்யா யோசிப்பா, அமித் சொல்றேன் சார், நானு சாப்பிட்டு பாவுட்டே பால் பாலை கொடு பாலை கொடு பாலை கொடுங்கடா என் தலைவனுக்கு பாலை கொடு. அடுத்து ரம்யா, என்னம்மா நீ ஒரு மனசாட்சி இல்லையா, உன்னை பார்த்து வேடிக்கை பார்ப்ப? சார் கம்பிக்குள்ள நானே கம்பி எண்ணிட்டு இருக்கேன், நீங்க என்ன போய் வேடிக்கை பாக்குறீங்கன்னு சொல்றீங்களே கோபால். அப்புறம் பிரச்சனை வந்தா மட்டும் வந்துருவியா சாண்ட்ரா? வந்துருவேல? ஆமா சார் வந்துருவேன். பிரச்சனை எல்லாம் வரமாட்டியா? வரமாட்டேன், நான் புருஷன் வருவேன், இந்த மூதேவிக்கெல்லாம் வர முடியாது சார். சரி உட்காருமா. ம் வினோத் எந்திரிங்க சார், நீங்க சொன்னீங்களா? சார் சொன்னேன் சார், நானு அது பண்ணக்கூடாது சொன்னேன். ஏய் ரொம்ப நடிக்காதீங்க விஜய் சேதுபதி. காமெடிக்கு சிரிக்கிறீங்களா இல்ல நிஜமா அழுவுறீங்களா? ஓகே, இது வரைக்கும் ஆட்டக்காரி மட்டும்தான் எவிக்டட், அதான் கன்ஃபார்ம்டு நியூஸ். சாண்ட்ரா எலிமினேஷன் கடைசி மாறலாம், கடைசி மாறலாம் அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே, கண்டிப்பாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ விஜேஎஸ் வந்து அந்த இடத்துல கானா வினோத் அண்ட் கமருதீனுடைய பெர்ஃபார்மன்ஸ் நேற்று பார்த்ததுக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கணும். அவ்வளோ சூப்பரான எபிசோட் நேற்று, பயங்கரமா இருந்தது. அதுவும் கானா வினோத் இந்த சைடு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இவ கமருதீன் திவ்யா போட்டு பொழந்தது. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா திவ்யா நின்னதே காட்டல, திவ்யா கட் பண்ணிட்டாங்க. சார் நான் அட்ரஸ் பண்றேன் சார், நான் பாயிண்டா பேசுறேன். எம்மா திவ்யா நீ உட்காருமா, அந்த இன்சிடென்ட் எனக்கு தெரியும், நீ உட்காரு. இல்ல சார் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், நான் அட்ரஸ் பண்றேங்க, நீங்க அட்ரஸ் பண்ணுங்க, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவ, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண வேணுமா, உட்காந்துருமா அப்படின்ட்டாரு போல. அதனால அதை மட்டும் உட்கார வச்சுட்டு எல்லாத்தையும் நிக்க வச்சு பேசிட்டு இருக்காரு. எனக்கு தெரியும் சேதுபதிக்கு. சாண்ட்ராவா சபரி எவிக்சன்.
பிடி வாய் வாண்டே திறந்த வாடே ஐ பெய்டு பிஆரா டேய், ஸ்பீக்ஸ் ஃபார் பீப்புள் முட்டா பயல. பின்ன பிடி வாய் சப்போர்ட் பண்ணவா உட்காந்து? அவன் பேசுற பேச்சுக்கு நானா இருந்தா அவ்வளவுதான் போல, முடிச்சு விட்டு வந்திருப்பேன். மூஞ்சி மோரையும் பிடி வாய். சரி, விஜய் ஹோஸ்டிங் எப்படி இருக்கு? இதெல்லாம் ஒரு ஹோஸ்டா பாஸ்? ஆ, இதெல்லாம் ஒரு ஹோஸ்டா? ஏன் உசுறு எடுக்கிறீங்க என்ன? உண்மையிலே சாண்ட்ரா ஆகிட்டா ப்ரோ ப்ளீஸ் சொல்லுங்க. இல்லைங்க இல்லைங்க, எடுத்து வச்சிருக்காங்க கார்டு, இன்னும் சூட் போலங்க. திருப்பி திருப்பி உண்மையிலேயே சாண்ட்ரா ஆகிட்டு நானா போய் கார்டை காட்டிட்டு இருக்கேன். கார்டு கொஞ்சம் வரட்டுமா, அப்படி காட்டு வரல சேதுபதி. அந்த கார்டை காட்ட பிறகுதான் நமக்கு தெரியும். இப்போதைக்கு ஒரு கார்டு தான் தூக்கியிருக்காரு, ரம்யா மட்டும் தான் தூக்கியிருக்காரு. இன்னொரு கார்டு சாண்ட்ராவா இல்ல சேதுபதியா இல்ல விஜிதா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இனிமேல் தான் தெரியும். ஏழரை மணி தான் தெரியும், ஏழரை மணி தான் தெரியும். சரியா? அதனால வெயிட் பண்ணுங்க. இப்போ வாங்க ப்ரோமோக்குள்ள போவோம். இன்னைக்கு ப்ரோமோக்குள்ளே போல, அதுக்குள்ளேயே நீங்க வந்து என்னை போட்டு கேள்வியா கேட்டு கொள்றாங்க.
அந்த நடக்கும் போதோ அந்த டீசிங் நடக்கும் போதோ நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
அமித், உங்களுக்கும் திவ்யாவுக்கும் கமருதீனுக்கும் திவ்யா சண்டை நடக்கும் போதோ இல்ல திவ்யா கமருதீனுக்கும் சண்டை நடக்கும் போதோ நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சார், நான் பால் குடிச்சிட்டு இருந்தேன், அங்க பால் இருந்துச்சு, கேப்டனு குடிச்சேன்.
ரொம்ப நேரமா
போதும் போதும், பேசாதீங்க, உட்காருங்க, பால் குடிங்க.
ஒரு நிமிஷம் சொல்ல நிப்பாட்டு.
நிப்பாட்டிக்கணும், ஆர்கியூ பண்ணக்கூடாது. உட்காரு.
எப்படி அதை வேடிக்கை பார்க்க
என்ன எப்படி வேடிக்கை பாக்குறீங்க சார்? இப்படி திரும்பி வேடிக்கை பார்த்தேன் சார். சார் நான் சார் கம்பி இருக்குல்ல சார், அதை பிரிச்சு மே வேடிக்கை பார்த்தேன் சார். ஆ,
பண்றீங்களா? உங்களை தொடும்போது
உங்களை தொடர்பு ஏதோ பண்றீங்கல்ல,
முன்னாடி ஒரு நடக்கும் போது வேடிக்கை
எப்படிமா நீங்க வேடிக்கை பாக்குறீங்க? என்னம்மா நீங்க எப்படி பண்றீங்கம்மா?
பார்க்க முடிஞ்ச எப்படிப்பட்ட நபர்
என்னம்மா நீங்க எப்படிப்பட்ட நபர்மா நீ?
நீங்க வேடிக்கை பார்த்து
பிரஜன் பண்ணா வேடிக்கை பாப்பேன். அடியும் கொய்யால என் புருஷன் பண்ணாலும் வேடிக்கை பார்ப்பேன். நான் குழைச்சு முடியலே கட்டி போய் அவனை அடிச்சிட மாட்டேன். என்ன சார் நீங்க பிரஜன் மேல நான் காதல் வச்சிருக்கேன், அவன் சட்டை வச்சிருக்கேன், என்ன பிரஜனை பத்தி பேசுறீங்க? என்ன நீங்க பிரஜன் அந்த பீடி வாய் ஒன்னாயிருமா? என்ன சார் இப்படிலாம் கேட்காதீங்க. பிரச்சனை இருந்தா அவ்வளவுதான், பிச்சு இருந்துச்சு என்ன கமருதீன் நான். என்ன லவ் சார், இருபது வருஷம் லவ். பாரு, உண்மை தான் பேசக்கூடாதுடா. சேதுபதி பயங்கரமா பண்றான், ஃபன் பண்றாப்ல.
செம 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 jolly jolly jolly. Viana evicted news coming, is it true? இருக்கலாம். இன்னும் கார்டு தூக்கலை, ஒரு கார்டு தான் தூக்கப்பட்டிருக்கிறது. ரம்யா மட்டும் தான் எவிக்ட் ஆயிருக்காரு. இருங்க வரேன், கேட்டுனே இருக்காங்க. ஐயா எவிக்சன் ஒரு கார்டு தான் தூக்கப்பட்டிருக்கிறது, ரம்யா மட்டும் தான் தூக்கப்பட்டிருக்கிறார்கள், வேற யாரும் ஆகலை ஆகலை. வார்டன் வார்டன் இருங்க, வெயிட் பண்ணுங்க. Kamaruddin saved, Kamaruddin saved. Last Vijay சிரிக்கிறாரா? ஆமா, அவர் என்ன பண்றது, கேரளா இவங்க இருந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி. மௌன அஞ்சலி அப்ப ரெண்டு பேருக்கு. ஆமா, எஃப்ஜேவா கூட இருக்கலாம், அது எஃப்ஜேவா கூட இருக்கலாம், அது சபரியா கூட இருக்கலாம். சரியா? அதனால வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க காய்ஸ், வெயிட் பண்ணுங்க. ஏழரைக்கு அப்டேட் பண்றேன், ஏழரைக்கு அப்டேட் பண்றேன். ஓகே, பிடி வாய்க்கு லாஸ்ட் ரோஸ்ட் இருக்கும். கடைசியா நாலாவது ரூம் அதுதான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏமா நீ பாட்டு ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு இருக்கியம்மா, அதுக்குள்ளேயே திண்டுக்கல்ல இருந்து மதுரை வந்துடலாம், மதுரையில இருந்து திண்டுக்கல் போயிடலாம், நீ பேசுற பேச்சு அப்படின்னு ஏதாவது சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ப்ரோ ஈவினிங் ஷூட் எப்போ முடியும்? ஏழரை ஆயிரும்பா, ஏழரை இருந்து எட்டு மணி ஆயிரும் நியூஸ் வர்றதுக்கு. சபரி இருக்க வாய்ப்பு இல்லை. வண்டார் குழலி ரம்யா எஃப்ஜே தனுஷா. வண்டார் குழலி வண்டார் குழலி சிலுக்குலு கீழு போங்கடா டேய். ஏங்க எவிக்சன் வீடியோ அடுத்து போடுவேங்க, பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ ப்ரொமோ த்ரீக்கான ரிவ்யூ தான் இது. கமெண்ட்ஸ் இருந்தா பாருங்க, ஏதாவது பார்க்கலாம். கிளம்பலாமா? வீட்டு கிளம்பிட்டாங்க எல்லாம். என்னமா கியூட் ஹேர்ட்ஸ் வீட்டு கிளம்பிட்டீங்க, அட்ரஸ் பண்ண மாட்டீங்களா? நீங்க அட்ரஸ் பண்ண மாட்டீங்களா? நீங்க அட்ரஸ் பண்ணாம போறீங்க கியூட் ஹேர்ட்ஸ், நீங்க அட்ரஸ் பண்ணுங்க. பிபி ஃபோர்ல இருந்து உங்க ரிவ்யூக்கு ஃபேன் ப்ரோ, தேங்க்யூமா தேவி டேவிட். விஜேஸ் கேட்கணும் தான் திவ்யா அரோரா டிராமா பண்ணுங்க. ஆமா ஆமா, அவங்க நடிப்பாங்க பாருங்க. ப்ரொமோ சிக்ஸ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ப்ரொமோ சிக்ஸ்ல பயங்கர ரோஸ்ட் இருக்கு, வெயிட் பண்ணுங்க, செமையா இருக்கு. அடிச்சு தூக்க போறாரு தலைவர் சேதுபதி. ஆனா அமித் இதுல என்ன பண்ணாருன்னு தெரியல, பாவம் இல்ல. அமித் ரொம்ப பாவம், கஷ்டமா இருக்கு பாக்குறது. ப்ரொமோ செவன்ல வேல்முருகன் வர. ஏங்க நான் சும்மா கலாய்ச்சிட்டு இருக்கேங்க, நீங்க வேற. பூர்ணா நன்றிமா பூர்ணா. லதா ஆசிட் அடிப்பேன்னு சொன்னதெல்லாம் கேட்கல, அதெல்லாம் கேட்க மாட்டார். நோ நோ. சரி பாய். லைக் போடுங்க, வீடியோ லைக் போடுங்க, முதல்ல லைக் போடுங்க, ஹைப் பண்ணுங்க. அடுத்து வரேன்.